السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا. صدق الله مولانا العلي العظيم. عن ابن عباس رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ليس المؤمن الذي يشبع وجاره جائع، أو كما قال نبينا صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் எங்களுடைய தூதர் சன்மார்க்க போதகர் சர்தாரே ஆலம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், உத்தம நபி தோழர்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. ரமலானுடைய தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் இருபத்தி மூன்றாவது இரவில் நாம் அனைவர்களும் வீற்றிருக்கின்றோம். அல்லாஹாக்கு சுப்ஹானஹு தஆலா பேசக்கூடிய விஷயங்களை நமது வாழ்வில் எடுத்து வாழ வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. சங்கை மிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹாக்கு சுப்ஹானஹு தஆலா நமக்காக வேண்டிய சில பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். அந்த பொறுப்புகளில் நாம் எந்த அளவுக்கு சரியான முறையில் கடைபிடிக்கிறோமோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்குரிய வெறும் வெகுமதிகள் அல்லாஹாக்கு சுப்ஹானஹு தஆலா கொடுப்பான். அதில் பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், பொறுப்புகள், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியது, சகோதரர்களுக்கு மத்தியில் உள்ளது, குடும்பத்தினர்களுக்கு மத்தியில் உள்ளது, ஏழைகளுக்கு உள்ளது, வறியவர்களுக்கு உள்ளது, மிஸ்கீன்களுக்காக செய்ய வேண்டிய கடமைகள், ஊர் மக்களுக்காக செய்ய வேண்டிய சில ஹக்குகள், இந்த மாதிரி பலவிதமான ஹக்குகள் எல்லாம் இருக்கக்கூடிய பட்சத்தில் மேலானவர்களே, அதே போன்று ஒரு கடமை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடுத்திருக்கிறான். அண்டை வீட்டாருக்கு நாம செய்யக்கூடிய கடமைகள், அண்டை வீட்டார்களுக்கு நமக்கு இருக்க வேண்டிய ஹக்குகள் என்ன அப்படிங்கிற செய்திகளை நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், மேலானவர்களே, நான் மேதே ஓதி காண்பித்த இந்த குர்ஆனுடைய வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எவ்வளவு அழகாக சொல்றான் என்று சொன்னால், அண்டை வீட்டார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை வல்ஜாரிதில் குர்பா, அண்டை வீட்டார்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய கடமைகளை சரியான முறையில் செய்து வாருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்றான். சங்கை மிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இப்போ இந்த அண்டை வீட்டார் அப்படின்னு சொல்ற பார்க்குறப்ப சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த அண்டை வீட்டார்கள் மூன்று விதங்களாக இருப்பாங்க. முதலாவது என்னுடைய அண்டை வீட்டார். முதலாவது அண்டை வீட்டார்னு சொன்னால் யார்? எனக்கு என்னுடைய வீட்டுக்கு வலது பக்கமோ இடது பக்கமோ இருக்கக்கூடியவர்கள், அல்லது என் வீட்டுக்கு எய்த்தாப்பில் இருக்கக்கூடியவர்கள், எதிர்புறமாக இருக்கக்கூடியவர்கள். இந்த அண்டை வீட்டார்கள் மூன்று விதமாக இருப்பாங்க. முதலாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்கள் கலிமா சொல்லாதவர்கள், அவர்கள் முஸ்லீம் அல்லாத அண்டை வீட்டார்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு கடமை அண்டை வீட்டார் அப்படிங்கிற ஒரு கடமை மட்டும்தான். இரண்டாவது ஒரு சாரார் முஸ்லிம்களாக இருப்பார்கள், கலிமா சொன்ன சகோதரர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு ரெண்டு கடமைகள், அண்டை வீட்டார் அப்படிங்கிற ஒரு கடமை, முஸ்லிம் என்கிற ஒரு கடமை. மூன்றாவது ஒரு சாரார் இருப்பார்கள், அந்த அண்டை வீட்டார் உறவினர்களாக இருப்பார்கள், சொந்தக்காரர்களாக இருப்பாங்க. அப்போ அவர்களுக்கு மூன்று விதமான கடமைகள், அண்டை வீட்டார் என்கிற ஒரு கடமை, முஸ்லிம் என்கிற ஒரு கடமை, உறவினர் என்கிற மேலும் ஒரு கடமை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடுத்திருக்கிறார். அப்போ இந்த மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டை வீட்டார்களுக்கு இருக்கக்கூடிய கடமைகளை சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் நாம் எப்படி அவர்களுடன் நடந்து கொள்ள வேண்டும், நாம் அவர்களுடன் நடந்து கொள்ளக்கூடிய முறைகள் என்ன? மேலானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஹதரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அடிக்கடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் நபி அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எப்படின்னு சொன்னால், அன்னஹு சைவர்ரிசுஹு, அன்னஹு சைவர்ரிசுஹு என்பதாக அடிக்கடி சொல்வார்கள். அண்டை வீட்டார்களுடைய விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துங்க யார சொல்லலாம், மக்களுக்கு சொல்லுங்க யார சொல்லலாம், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லுங்க யார சொல்லலாம், மக்களுக்கு சொல்லுங்க யார சொல்லலாம். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அடிக்கடி வந்து சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அடிக்கடி சொல்றதை பார்த்து நான் எப்படி நினைக்க ஆரம்பிச்சிட்டேன் என்று சொன்னால், என்னுடைய எண்ணங்கள் எந்த அளவுக்கு போக ஆரம்பிச்சிட்டேன்னு சொன்னால், ஒருவேளை சைவர்ரிசுஹு, என்னுடைய சொத்தில் பங்கு அண்டை வீட்டாருக்கும் போய்விடுமோ, பங்கு அவர்களுக்கும் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்து விடுமோ அப்படி என்று நான் நினைக்கிற அளவுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்கிட்ட அடிக்கடி அடிக்கடி ஞாபகப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள் அண்டை வீட்டார்களுடைய விஷயத்துல. அப்போ எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக பக்கத்து வீட்டார்களுடன் எந்த அளவுக்கு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற செய்திகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லியிருக்கிறான். சங்கையானவர்களே, நபி அவர்கள் அடிக்கடி அடிக்கடி இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதாக நமக்கு அடி வழங்கியிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. சங்கைக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடையார்களே, சரி, நாம அண்டை வீட்டார்களுக்கு செய்ய வேண்டிய சில கடமைகள், இந்த கடமைகளை பொறுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. நீளமான ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னால், முதலாவது அண்டை வீட்டார்களுக்கு நீங்க நீங்கள் செலுத்தக்கூடிய கடமைகளில் அதுல முதலாவது என்ன தெரியுமா? அவர்கள் நோயுற்றால் அவர்களை போய் நலன் விசாரியுங்கள். அவர்களுக்கு ஏதாவது நோய் வந்து வாய்ப்பட்டாங்கன்னு சொன்னால் அவர்களை போய் நலம் விசாரித்து அவர்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்ல வேண்டும். சங்கையானவர்களே, இன்னைக்கு அந்த பண்புகள் எல்லாம் ரொம்பவே குறைஞ்சு போயிருச்சு. இன்னைக்கு யார் யாரோ கடல் கடந்து இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நலன் விசாரிக்கிறோம். கடல் கடந்து இருக்கக்கூடியவர்களெல்லாம் போய் பார்த்துட்டு வரக்கூடிய சூழ்நிலை, ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் எடுத்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வரக்கூடிய சூழ்நிலை. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரவங்க இந்த மாதிரி இருக்கிறாங்களே, அது எனக்கு தெரியுது. ஆனால் சிலர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னால் I don't care, அவங்கள பற்றி எனக்கு கவலை இல்லை. மேலானவர்களே, சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நோயுற்றால் அவர்களை போய் முதலாவதாக நலன் விசாரிப்பவர்கள் அண்டை வீட்டாராகத்தான் இருக்கணும். ஏன்? அவர்களுக்குரிய நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் சரி, அந்த அண்டை வீட்டாருடைய பொறுப்பு தான் எல்லாமே. அவங்க வீட்டை விட்டுட்டு ஒரு வெளியூருக்கோ அல்லது ஒரு வெளிநாட்டுக்கோ அல்லது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கோ அல்லது சில சில நாட்கள் கடந்து போயிட்டாங்கன்னு சொன்னால் அந்த வீட்டுக்குரிய நெருக்கமான பாதுகாப்பாளர்கள் அண்டை வீட்டாளர்கள். மேலானவர்களே, அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அண்டை வீட்டார்களுடைய விஷயத்துல ரொம்ப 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 கண்டிஷன் பண்ணி சொன்னாங்க. அடுத்ததாக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு ஜனாசாவா, அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுக்காக வேண்டி உள்ள எல்லா உதவிகளையும் நீங்க செஞ்சு கொடுங்க, ஜனாசாவில் போய் கலந்துக்கிறங்க, அவர்களுக்குரிய சாப்பாடு போக்குவரத்துகள் ஏதாவது அவர்களுக்கு தேவை இருக்குதா, அந்த தேவைகளை நீங்க போய் செஞ்சு கொடுங்க, இதுதான் முதலாவது கடமை. மேலானவர்களே, இன்றைக்கு எந்த அளவுக்கு ஆகிருச்சுன்னு சொன்னால் ஜனாசால போய் கலந்துக்கிற முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிருச்சு. ஜனாலா ஜனாசால போய் கூட நம்ம கலந்துக்கிறது இல்லை, அண்டை வீட்டார்களுடைய பக்கத்து வீட்டார்களுடைய ஜனாசாக்கள்ல. அந்த அளவுக்கு குரோதம், அந்த அளவுக்கு பிரச்சனை, அந்த அளவுக்கு சண்டை சச்சரவு எல்லாமே முற்றி போய் சங்கையானவர்களே, இன்னைக்கு முஸ்லிம்ங்கிற பேர்ல தான் சிலர்களுடைய வாழ்க்கையை அமைந்துகிட்டு இருக்கு. அருமையானவர்களே, அடுத்ததாக சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்கள் ஏதாவது கடன் கேட்டால் உங்களால் கொடுக்க முடிந்தால் தாராளமாக ஏதாவது ஒரு சின்ன தொகையை கொடுத்து அவர்களுக்காக வேண்டி உதவுங்கள். ஏன்னா கடனுடைய தேவை எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யுது, எல்லாருக்கும் அந்த கடனுடைய தேவை இருக்குது.
அப்படி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல கொடுக்கல் வாங்கக்கூடிய விஷயத்துல க-, ப-, அண்டை வீட்டார்கள் ஏதாவது உதவிகள் கேட்டாங்கன்னு சொன்னால் அந்த கடனுடைய விஷயத்துல கொஞ்சம் அவர்களுக்கு நீங்கள் கருணை காட்டுங்கள். உங்களிடத்துல இருந்தா, இல்லையா தாராளமாக இல்லைன்னு சொல்லுங்க. ஆனால் சொன்னாங்க ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், எப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல யார் என்ன வந்து கேட்டாலும் ஒரு நாளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்கிற வார்த்தையை மட்டும் சொல்ல மாட்டார்கள். இது நபியுடைய பண்பு. இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது ஒரு விதத்துல ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இதுதான் நபி அவர்களுடைய பண்பு. சங்கை மிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எனவே இந்த அண்டை வீட்டார்களுடைய விஷயத்துல கடன்களை ஏதாவது கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அவர்களுக்கு நம்ம கொடுத்து வழங்க வேண்டும். அடுத்ததாக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்கள் ஏதாவது குறைகள் செய்துட்டாங்கன்னு சொன்னால், அவர்கள் ஏதாவது சில தவறுகள் செஞ்சிட்டாங்கன்னு சொன்னால், மனுஷன் குறையில்லாத இந்த உலகத்துல யாருமே கிடையாது. எல்லாருக்கும் குறை இருக்கு. பேசக்கூடிய என்னிடத்திலையும் பலவிதமான குறைகள் இருக்குது, கேட்கிற உங்கள்கிட்டையும் பலவிதமான குறைகள் இருக்குது. யாரும் யாரும் குறை இல்லாமல் வாழ்ந்தவர்கள் கிடையாது, வாழ போறவர்களும் கிடையாது. எனவே அவர்களுடைய குறைகள் ஏதாவது இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல பட்சத்துல அந்த குறைகளை நீங்க மறைச்சிடுங்க. அந்த குறைகளை பெரிய அளவுக்கு நீங்க கண்டுகொள்ள வேண்டாம். அதை அடிக்கடி அடிக்கடி குத்தி காட்டி கொண்டே இருக்க வேண்டாம். இதுதான் அந்த அண்டை வீட்டார்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பண்புகள் சங்கையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே. அடுத்ததாக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பலவிதமான கஷ்ட நஷ்டங்கள் எல்லாருக்கும் வரத்தான் செய்யும். அண்டை வீட்டார் என்று சொல்லக்கூடிய பட்சத்துல உனக்கும் அந்த கஷ்டம் வரத்தான் செய்யும். லாபம் அப்படிங்கிற ரீதியில எப்பவுமே லாபத்தையே நான் பார்த்து கொண்டிருக்க மாட்டேன் என்னுடைய வியாபாரத்துல. அதுல ஒரு வெற்றி இருக்கும், ஒரு தோல்வி இருக்கும், அதுல ஒரு நஷ்டம் இருக்கும், எல்லாமே இருக்கத்தான் செய்யும். சங்கையானவர்களே, லாபம் என்று இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல நான் சந்தோஷமாக இருக்கிறதும், நஷ்டம் என்று இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல நான் கோபமாகவும் கவலையாக இருக்கிறதும் சங்கையானவர்களே இயல்பு. ஆனால் அண்டை வீட்டார்கள் அந்த மாதிரி ஏதாவது கஷ்ட நஷ்டங்கள் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அவர்களுக்கு கொஞ்சம் கை கொடுத்து அவர்களுக்கு கொஞ்சம் உதவிடுங்கள், அவர்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருங்க. ஒரு இழப்பு இழந்துட்டாங்கன்னு சொன்னால் நீங்க சொல்லக்கூடிய அந்த மன ஆறுதலான சில வார்த்தைகள், ஒரு குடும்பம் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் சங்கையாளர்களே அதெல்லாம் அடுத்தடுத்து தான் வரு வருவாங்க. ஆனால் அண்டை வீட்டார்கள் தான் முதலாவதாக போய் பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவர்கள். எனவேதான் சங்கைக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னால், உணவுடைய விஷயத்துல அவர்களை நீங்கள் மனதளவுல கஷ்டப்படுத்தாதீங்க. உங்க வீட்டுல ஒரு சமைக்கிறீங்க, சாப்பாடு சமைக்கிறீங்க, ஒரு நல்ல விதமான ஒரு சாப்பாடை சமைக்கிறீங்க, அந்த சால்னா, அந்த ஆணத்துடைய அந்த கறியுடைய வாசனைகள் அண்டை வீட்டார்களுடைய மூக்கை துளைக்கக்கூடிய அளவுக்கு போய் அவர்களை மன சஞ்சலத்துக்கு உள்ளாக்க உள்ளாக்கிடாதீங்க. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அழகான வார்த்தை. இதே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சொல்லுவார்கள் என்று சொன்னார் சங்கையான அல்லாஹ்வுடையார்களே, லைஸல் முஃமின் அல்லதி யஷ்பஉ வஜாருஹு ஜாஇஉன்.
அண்டை வீட்டார் பசித்திருக்க நீங்கள் வயிறார உணவு அருந்துறது ஒரு முஸ்லிமுக்கு அழகல்ல. சுப்ஹானல்லாஹ். மேலானவர்களே, நம்ம ஏதாவது ஒரு கறியா சமைக்கிறோம் என்று சொன்னால், ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு சாப்பாடு ஒரு உணவை நம்ம தயாரிக்கிறோம் என்று சொன்னால், அண்டை வீட்டார்களுக்கு அதில் ஒரு கோப்பை, அதில் ஒரு கப், அதில் கொஞ்சத்தை அவர்களுக்கு கொஞ்சமாக நம்ம கொடுக்கணும். சங்கையானவர்களே, இது பண்புகளில் மிக உயர்வான பண்பு, உயர்வான பண்பு. இன்றைக்கு அந்த பண்புகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போயிருச்சு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அடுத்ததாக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுடைய மதில் சுவரை அண்டை வீட்டார்கள் அவர்களை மறைக்கக்கூடிய அளவுக்கு உயர்த்தி கட்டாதீங்க. உங்களுடைய மதில் சுவர்களை அண்டை வீட்டார்களை பார்க்க முடியாத அளவுக்கு, அவர்களை சந்திக்க முடியாத அளவுக்கு நீங்க உயர்த்தி கட்டாதீங்க, ரொம்ப உயரமாக கட்டிடாதீங்க. அடிக்கடி அடிக்கடி பேச்சுவார்த்தைகளோடு இருந்து கொள்ளுங்கள். மேலானவர்களே, இதுவெல்லாம் நம்ம அண்டை வீட்டார்களுக்காக வேண்டி செய்யக்கூடிய சில கடமைகள் சங்கையானவர்களே. இன்னொரு இன்னொரு சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னால், வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின், உண்மையாக இன்னும் முஃமினாக அல்ல, இன்னும் முஃமினாக அல்ல, இன்னும் முஃமினாக அல்ல, அவர்கள் சரியான முறையில் ஈமானை புரிந்து கொள்ளல, இன்னும் அவர்கள் முழுமையான ஈமானை அடையல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்டத்தட்ட மூணு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சஹாபாக்கள் கேட்குறாங்க, யார் யார சொல்லல்லா, யார் யார சொல்லல்லா, யார் யார சொல்லல்லா என்று சொல்ல சஹாபாக்கள் கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா யுமினு ஜாருஹு பவாயிகஹு. மேலானவர்களே, யாரு தன்னுடைய அண்டை வீட்டாரை சிரமப்படுத்துறாங்களோ, கஷ்டப்படுத்துறாங்களோ, நோவினைப்படுத்துறாங்களோ, அது வார்த்தைகளாக இருந்தாலும் சரிதான், கைகளாக இருந்தாலும் சரிதான், வேற ஒருத்தருடைய உதவியின் மூலமாக இருந்தாலும் சரிதான், அண்டை வீட்டார்களுக்கு யாரு நோவினை கொடுக்கிறாங்களோ அவன் உண்மையான முஃமினாக மாட்டான். அவன் இதுவரைக்கும் ஒழுங்காக ஈமானுடைய சுவையை அவன் சரியான முறையில் அவன் சுவைக்கல்ல, இதுவரைக்கும் அவன் முஃமின் ஆகல. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னால், இந்த அண்டை வீட்டார்களுடைய பிரச்சனைகள் சங்கையானவர்களே, நாம நினைக்கலாம் நபி அவங்க சொல்லிட்டாங்களே சாதாரணமா விஷயமா இருக்குதுன்னு நாம நினைக்கலாம். ஆனால் இது எது வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கும் என்று சொன்னால், கியாமத்து வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொண்டு வந்து சேர்த்து விடுவான். இந்த அளவுக்கு தெரியுமா சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவ்வலு ஹஸ்மைன் ஜாரான், உறவினர்கள் அப்படி என்று சொல்லக்கூடிய, சொந்த பந்தங்கள் அப்படி என்று சொல்லக்கூடிய விஷயத்துல, அடியார்களுக்கு அடியார்கள் செய்யக்கூடிய கடமைகள் என்று சொல்லக்கூடிய விஷயத்துல அல்லாஹ்விடத்துல முதலாவதாக வழக்கு தொடுப்பவர்கள் யார் தெரியுமா? ஜாரான், ரெண்டு அண்டை வீட்டார்கள் தான்.
அவங்கவுங்களுடைய பிரச்சனைகள் பலவிதமான பிரச்சனை, உடன் பிறந்தவர்களுக்குரிய பிரச்சனைகள் இருக்கும், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்குரிய பிரச்சனைகள் இருக்கும், ஊர்க்காரர்களுக்குரிய பிரச்சனைகள் இருக்கும், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய நண்பர்களுக்குரிய பிரச்சனைகள் இருக்கும். மேலானவர்களே, எல்லா பிரச்சனைகள் இருந்தாலும் அல்லாஹ்விடத்துல முதலாவதாக போகக்கூடிய பிரச்சனை என்னென்று சொன்னால், அண்டை வீட்டார்கள், ரெண்டு அண்டை வீட்டார்கள் சண்டை போட்டு கொண்டிருந்தாங்க இல்லையா, இவங்க தான் பிரச்சனை முதலாவது அல்லாஹ்விடத்துல கொண்டு போய். அப்போ மஹ்ஷர்லையும் இவர்களுடைய விஷயத்துல தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதலாவதாக எடுப்பான். மேலானவர்களே, இந்த உலகத்துல வாழக்கூடிய சந்தர்ப்பத்துல எவ்வளவு நல்லவர்களாக இருந்தாலும் சரிதான், என்ன நன்மைகள் செய்தவர்களாக இருந்தாலும் சரிதான், ஆனால் அண்டை வீட்டார்களுடைய விஷயத்துல கொஞ்சம் நாங்கள் நிலை குலைந்து போய்விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எங்களுடைய அமல்களுடைய நிறைகள் நிலைமைகள் எந்த அளவுக்கு ஆகும் என்று சொல்ல முடியாது சங்கையானவர்களே. ஏனென்று சொன்னால் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அஹ்மது ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் பதிவாக இருக்குது. சஹாபாக்கள் ஒரு பெண்மணியுடைய விஷயத்துல சொல்லிட்டு வர்றாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், யுஸ்கரு மின் கஸ்ரத்தி ஸலாத்திஹா வ சியாமிஹா வ சதகத்திஹா. யா ரசூலுல்லாஹ், இந்த பெண்மணி இருக்கிறாங்க, நிறைய சதக்கா கொடுக்குறாங்க யா ரசூலுல்லாஹ், நிறைய நோன்பு வைக்கிறாங்க யா ரசூலுல்லாஹ், நிறைய அமல்கள் தொழுகிறாங்க யா ரசூலுல்லாஹ், நிறைய நல்ல அமல்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க யா ரசூலுல்லாஹ். ஆனால் வயிற அன்னஹா துதி ஜிரானஹா பிலிசானிஹா, சுப்ஹானல்லாஹ், அவர்கள் தன்னுடைய அந்த அண்டை வீட்டாருக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, சிரமம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எதனால? வாயால நாவால சிரமம் கொடுக்குறாங்க, கைகளால எந்த சிரமமும் கொடுக்கல. பி லிசானிஹா, நாவால சிரமம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த பெண்மணி தொழுகையாளியா இருக்கிறார், ஆனால் அந்த பெண்மணி நோன்பு நோக்கக்கூடியவளாக இருக்கிறார், ஆனால் அந்த பெண்மணி நிறைய சதக்கா தான தர்மங்கள் கொடுக்கிறவங்களா இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அண்டை வீட்டாருக்கு இந்த மாதிரி சில தொல்லைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க யார ரசூலுல்லாஹ் இப்படின்னு சொன்ன பட்சமே சங்கையானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்ச நேரம் கூட யோசிக்கல, தாமதிக்கல, ஒரே வார்த்தையாக செய்து சொன்ன உடனே நபி அவங்க சொல்றாங்க, ஹிய ஃபின்னார், அவள் நரகவாதி. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரே வார்த்தை கண்ணியமானவர்களே, கொஞ்சம் கூட நபி அவர்கள் யோசிக்கல, ஹிய ஃபின்னார், அவள் நரகவாதி என்று சொல்லிட்டாங்க. அதே மாதிரி சங்கையானவர்களே, இன்னும் ஒரு பெண்மணியுடைய விஷயத்துல சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யுஸ்கரு மின் கில்லத்தி சியாமிஹா வ சதகத்திஹா வ சியாமிஹா வ சலாத்திஹா. இந்த பெண்மணி குறைவாகத்தான் அமல் செய்கிறாங்க, குறைவாகத்தான் நோன்பு வைக்கிறாங்க, குறைவாகத்தான் தொழுகிறாங்க யார் சொல்லலாம். ஆனால் யார் சொல்லலாம், கொஞ்சோண்டு பேரீச்ச பழத்துல ஒரு சின்ன துண்டையாவது அண்டை வீட்டார்களுக்கு கொடுத்து அழகு பார்க்குறாங்க யார் சொல்லலாம். இந்த பெண்மணி இடத்துல இல்லை, கொடுக்கறதுக்காக வேண்டி பெரிய அளவில் இல்லை, என்றாலும் இருக்கிறது கொண்டு கொஞ்சோண்டு கொடுக்குறாங்க யார் சொல்லலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவங்களை பற்றி சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் மேலானவர்களே, எப்படி அந்த பெண்மணிக்கு ஹிய ஃபின்னார் என்று யோசிக்காம நபி அவங்க சொன்னாங்களோ, அதே மாதிரி இந்த பெண்மணியுடைய விஷயத்துல சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஹிய ஃபில் ஜன்னா, அவள் சொர்க்கவாதி.
அப்ப எங்களுடைய அமல்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, மற்ற மற்ற என்னென்னமெல்லாம் அமல்கள் செய்கிறோம், அந்த அமல்களுக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. நான் தொழுகையாளி தானே, நான் நல்ல நோன்பு வைக்கிறேன் தானே, நான் நிறைய தான தர்மம் செய்கிறேன், என்ன செஞ்சாலும் சரிதான், அண்டை வீட்டாருக்கு சிரமம் கொடுத்தால் நீ சிரமம் கொடுத்தவன் தான். மேலானவர்களே, இன்னைக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை, எந்த அளவுக்கு கஷ்டம், எந்த அளவுக்கு பேச்சுவார்த்தைகள் இல்லை, வேலி போடப்பட்டிருக்குது, மதில் சுவர் போடப்பட்டிருக்குது. இன்னைக்கு அண்டை வீட்டார்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த டிஸ்பியூட், அந்த பேச்சுவார்த்தைகள் இல்லாதது கிட்டத்தட்ட வருஷ காலமாக தொடர்ந்துகிட்டே வருது. இருபது வருஷம் பேசாதவர்கள் இருப்பாங்க, பத்து வருஷம் பேசாத பேச்சுவார்த்தை இல்லாதவர்கள் இருப்பாங்க, நாலு வருஷம் பேச்சுவார்த்தை இல்லாதவங்க இருப்பாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால் பிள்ளைகளும் போகாது அந்த வீட்டுக்கு, அடுத்த வீட்டுக்கு, பக்கத்து வீட்டுக்கு பிள்ளைகளும் போகாது, பேர பிள்ளைகளும் போகாத அளவுக்கு இன்னைக்கு அண்டை வீட்டார்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள். என்ன பிரச்சனை, என்னதான் காரணம், அவர்களுடைய இந்த உறவு முறிவுக்கு காரணம் என்ன? அந்த லேண்டு சங்கையாளர்களே பிரிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஒரே ஒரு ஜான், ஒரே ஒரு ஜான் நான் எடுத்துட்டேன், அல்லது ஒரே ஒரு ஜான் அவங்க எடுத்துட்டாங்க, இதுதான் பிரச்சனை. அல்லாஹ் அக்பர். அல்லது ஒரே ஒரு மாமரம், ஏன் மதில் சுவருக்குள்ள வர வேண்டிய மாமரத்தை அவன் வீட்டுக்கு போயிருச்சு, என் வீட்டுக்குள்ள வரக்கூடிய என்னுடைய காம்பவுண்டுக்குள்ள இருக்கக்கூடிய தென்னந்தோப்பு, தென்னை மரம் அவன் தோப்புல போயிடுச்சு, இதுதான் பிரச்சனை. ஒரே ஒரு தென்னை மரத்துக்காக இருபது வருஷம் பகை, ஒரே ஒரு மாமரத்துக்காக சங்கையானவர்களே முப்பத்தஞ்சு வருஷம் பகை இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாங்க முஸ்லீம்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்ப அவர்களுடைய கடைசி நிலைமைகள் என்னவாகும் கண்ணியமானவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே சங்கையானவர்களே, அண்டை வீட்டாருடைய விஷயத்துல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டை வீட்டார்களுடைய விஷயத்தில் தான் இவ்வளவுக்கு பயந்தாங்க. அதான் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி, அவர்கள் தன்னுடைய சொத்தில் பங்கு கொடுக்கிற அளவுக்கு ஆகிடுமோ அப்படின்ற அளவுக்கு நபி அவங்க பயந்தாங்கன்னு சொன்னால், அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் சொல்லியிருப்பாங்க செய்திகளை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சங்கை அவர்களே, எங்களுடைய அண்டை வீட்டார்களோடு நல்ல விதமாக நடந்து கொள்வோம். உலகத்தில் வாழக்கூடிய கொஞ்சம் காலத்தில் இந்த வாழ்க்கையில சந்தோஷமாக இருந்துட்டு எல்லாருடைய துஆவையும் பெற்றவர்களாக நாம் மரணிச்சிட்டோம் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒன்றே போதுமானது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்படியான முஃமின்களாக வாழ்ந்து முஃமின்களாக மரணிக்கக்கூடிய பெரும் மிக பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.